ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னத்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புருஷன் உயிரை காப்பாற்றுக்காக கஷ்டப்பட்ட ஒரு ஏழை அம்மாவுக்கு கதையாக பார்க்க போகிறோம். அவங்க அதுக்காக சுட்டி எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க, எப்படிலாம் கேவலப்பட்டாங்க, கடைசியாக அவங்க புருஷன் உயிரை காப்பாற்றுறாங்கன்னு பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ள போகல. என்னத்தை இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க?
நாளும் இல்லை, ஆஸ்பத்திரி போண்டிய நாள் பணம் ஒன்றும் ரெடி ஆகல. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல.
சரி, அதை விடு. எனக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. பணம் எப்போ கிடச்சதோ அப்போ ஆஸ்பத்திரி போகலாம். எனக்கு இப்போ இவ்வளோ செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணணுமா? இப்போ ஆப்ரேஷன் பண்ணிட்டும் பிரயோஜனம் இல்லாமல் ஆளை தட்டி போனால் என்ன பண்ணிடுது? சும்மா கடன் தான் கூட. இந்த கடத்தில் நீ சமாளிச்சிட மாட்டே. எனக்கு இப்போ இந்த ஆப்ரேஷன் வேண்டாம்னு தோணுது. இருக்கிறனால சந்தோஷமாக இருந்துட்டு போக வேண்டியதுதான்.
நீங்கள் இப்போ சும்மா இருப்பீங்களா? இதுக்கே வேதனைக்கு இடையில கொஞ்சம் கூட வேதனை உண்டாக்கியது. யாரு கையிலையோ கால்லையாவது விழுந்து உங்களை நான் காப்பாத்திடுறேன். எனக்கு வேலை நேரம். இப்ப தானே தொடச்சிட்டு போனேன், இவ்வளவு அழுக்காகடா, கண்ணும் காண இல்லையா? கங்காளே கங்காளே, ஏன்க்கா ஏன்க்கா எதுக்கு கூப்பிட்டிய? என்னத்த கங்காள, இப்ப தானே தொடச்ச, எவ்வளவு அழுக்காகடா, பார்த்து தொடச்சண்டாமா. நான் தொடச்சிட்டு தான் அக்கா போனேன். தம்பி இப்ப வந்தான், இல்ல செருப்பை போட்டுட்டு போயிருப்பான், அதான் அழுக்காயிருக்கான்.
என்னதான் என்ன வீட்டு வேலை தானே வந்துருக்கீங்க? எனக்கு வேணா எப்படி வேணாலும் வருவேன். அழுக்காச்சுன்னா ஒரு கவனத்தோட இல்லை உனக்கு எங்க என்ன கலெக்டர் உத்தியோகமா?
ஏன் மோனா அப்படி சொல்லி அம்மா எப்படி அழுக்காச்சுன்னு கேட்டாங்க, அதான் நான் அப்படி சொன்ன, ஒன்னும் குற்றம் ஒன்றும் சொல்லல.
அம்மா சொன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல வேண்டியது இல்லை. உனக்கு வேலை அழுக்காச்சுன்னா ஒரு கவனம் தொடச்சேன், அதுக்கு அவன் எங்க சம்பளம் வந்துட்டு இருக்கேன். சரி, நீ அவங்கள்ட்ட என்ன சொல்லிட்டு இருக்கிய? உன்னை சின்ன வயசுல இருந்தே தூக்கி வளர்த்து ஆளாக்குனது அவங்களாகும். உன்னை சொந்த புள்ள போல பார்த்துக்கிட்டதுக்கு நீ அவங்கள்ட்ட இப்படி எல்லாம் பேச வேண்டியதுதான். ஐயோ அப்பா, நீங்க என்னத்தை சொல்லுதுங்க? அவங்க என்ன பார்த்துக்கிட்டாங்க இல்லை என்ன, அதுக்கு தான் நீங்க சம்பளம் கொடுத்துருக்குது இல்லை? இல்லாத என்ன கிளவி என்ன சும்மா பார்க்கல இல்லை. வேலைக்காரியை முதல்ல வேலைக்காரிய இடத்துல வைங்க. இல்லைன்னா வீட்டுக்காரர் இடப்பட்டு எல்லாத்துலயும் ஐடியா தான் சொல்லிட்டு இருப்பாளுவா. அம்மா, நான் வண்டி வாங்கி பணம் கேட்டிருந்தேன் இல்லை?
அது மேசையில வச்சிருக்கேன், எடுத்துக்கா.
சரி அம்மா.
அக்கா. என்ன கங்கா சொல்லு. இந்த மாசம் சம்பளத்தை ஒண்ணு தருவியல? பணம் கொஞ்சம் அவசரமா தேவைப்படுது. இன்னையா 15ஆம் தேதி இல்லாச்சு, நீ சும்மா சும்மா கேட்க எடுத்துறீங்க நோட்டடியா? இந்த மாசம் முடியட்டு தரல.
சரி அம்மா, நான் போயிட்டு வரேன்.
பார்த்து பத்திரமா போயிட்டு. நீ கேட்டதோட 5000 ரூபா கூட வச்சிருந்த, எடுத்தியா?
ஓ, எடுத்தேன் எடுத்தேன்.
அண்ணா, எனக்கு கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி தர முடியுமா? அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக்கு.
அவகிட்ட கேட்டியா?
கேட்டா அண்ணா, அவங்க தரையில. நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லி ஒண்ணு ரெடி பண்ணி தர முடியுமா?
இப்போ நீ அவகிட்ட பணம் கேட்டா அவ பணம் தரையில. இப்போ நான் தந்தேன்னு வச்சுக்க, குடும்பத்துல வீணா சந்தேகங்கள் வரும். அதனால நீ வேற யார்ட்ட கேட்டு பாரு, நான் இவள்கிட்ட சொல்லியும் தருது.
எங்க போற? நான் உங்களை பார்க்க தான் வந்தேன் பாருங்க. அப்படியா? இப்போ உன புருஷன் எப்படி இருக்கு? அப்படியே தான் இருக்குது. டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்து என்ன பண்ணியதுன்னே தெரியல. ஆப்ரேஷன் பண்ண சொன்னா பண்ண வேண்டியதானே? அதுக்கு தான் பணம் ஒன்றும் ரெடியாகவே இல்லை பாருங்க. அதான் உங்ககிட்ட பணம் ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். என்ன கிட்ட எங்கண்டு பணம்? நாங்களே ஒவ்வொரு நாளும் தள்ளி விடாதபடியா பாடு எங்களுக்கு தான் தெரியும். உங்க மருமகள்கிட்ட கேட்டால் ஏதாவது கிடைக்குமா? நகை கிடைச்சாலும் அதை அடகு வச்சுட்டு பணம் கிடைச்சோன்னு அதை மீண்டு கொடுத்துடல. அவள்கிட்ட இருக்கா என்னதான்னு தெரியல, வேணுமே ஒருக்கா கேட்டு பாரு. ஹலோ, சொல்லுங்க மாமியே. கங்கா பணம் கேட்க வர்ற, பணம் ஒன்றும் எடுத்து கொடுத்துடாதே என்ன? ஏன் மாமி அப்படி சொல்லுது? அவங்க வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை, இல்லை மருந்து என்னதங்களை வாங்க இருக்கான். இப்படிப்பட்ட நேரத்துல கொடுத்து உதவாட்டா எப்படி மாமியே? நம்ம பணம் கொடுக்காம அவருக்கு என்னது ஆகி போச்சங்கி நம்மள லாஸ்ட் வர ஒரு உறுத்தலா இல்லை இருக்கு மாமியே. ரொம்ப சென்டிமெண்ட் ஒன்றும் வேண்டாம், நான் சொன்னதை மட்டும் நீ கேட்டா போறேன். இவ ஒரு ஆளாட்டு வேலை செய்து ஒரு நாளும் கடத்தை திருப்பி தர மாட்டா. இவ தரையிலைன்னா வேற யார்ட்டையும் கேட்க முடியாது, பணம் அதோட போச்சு. அது மட்டும் இல்லை, இவ்வளவு மாப்பிள்ளைக்கு மருந்து வாங்க என்ன வெளிநாட்டுல இருந்து வேலை செய்ய. நான் சொன்ன புரிஞ்சில்ல, பணம் கொடுத்தீங்க அவ்வளவு கூட நீயும் பேரணா. சரி மாமி.
எப்படி அக்கா, நல்லா இருக்குதுங்களா? ஏதோ இருக்கேன். உன்னை பார்க்க தான் வந்தேன். நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும். உன்னை தான் மலை போல நம்பி இருக்கேன். என்ன அக்கா, சொல்லுங்க. என் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை, டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. நான் அறிஞ்சேன் அக்கா, இன்னைக்கு கூட அவங்கள பார்க்க வரணும்னு தான் நினைச்சேன். ஆப்ரேஷன் பண்ண பணம் ஒன்றும் ரெடி ஆகல பார்த்துங்க. அதான் உன்னிட்ட ஏதங்க இருக்குமான்னு கேட்டுட்டு போக வந்தேன். பணமாக்கா? என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை. அவங்க பணம் அனுப்பி 4-5 மாசம் ஆகுது. அங்க வேலை இல்லாம இருக்குன்னு நாங்களே கடன் வாங்கியாக வீட்டு செலவு நடத்திட்டு இருக்கோம். பணம் இல்லாட்டா 5 பவுன் நகை எங்கெல்லாம் தருவியா? அடவு வச்சுட்டு முதல்ல உனக்கு தான் மீண்டு தரலாம் பணம் கிடைச்சோன்னா. 5 பவுனா? ஏன்னா நகையெல்லாம் அடவுல இருக்கு பாருங்க. 5 பவுன் இல்லாட்டா 2 பவுன் தருவியா? 2 பவுனா? 2 கிரானு கூட என்கிட்ட இப்ப இல்ல. அவிய பணம் அனுப்புனா தரல, நம்பாதுங்க, அனுப்புனா தரல. எதங்களும் உன்னால முடிஞ்சது 5000 10,000 தருவியா? அதங்களும் எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கு.
ஏன் என்னாச்சு, சோகமா இருக்கிய? பணம் ஒன்றும் கிடைக்கல என்ன? நம்ம தளபதி எப்படி இருக்கு அதே போல நடக்கும்.
நான் அவனை எனக்கு சொந்த புள்ள போல பார்த்துக்கிட்டேன் பாருங்க. அவன் பணத்துக்காண்டி பார்த்துட்டேன்னு சொன்னேன். எனக்கு அதுதான் தாங்க முடியல பார்த்துக்கிடுங்க.
இதை நீ எத்தனை தடவை சொல்லியாச்சு? அவன் சின்ன பையன் இல்லை, தெரியாம சொல்லியிருப்பான். சரி, அதை விட்டு தள்ளு.
ஹலோ மோனே, என்னாச்சு? மோனே எந்த ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கு? எப்ப?
ஏன் என்னாச்சு?
உன் பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டான், ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கேன். ரெண்டாயிரம் எங்க இருக்குது? உடம்பு இப்ப பரவாயில்லையா? ஆப்ரேஷன் எப்ப வச்சிருக்கு? பணம் ஒன்றும் ரெடி ஆகல பாருங்க. எங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. பணம் ஒன்றும் ரெடி ஆகட்டும், இப்படி வச்சிருக்கா போறியா? என்னட்டையும் ஒரு வழியே இல்லாட்ட நான் தந்துருப்பேன். வேலைக்கு போற வீட்டுல கேட்க வேண்டியதானே. அவங்கள்ட்ட ஏற்கனவே நிறைய பணம் வாங்கிட்டேன் பாருங்க, அதனால தான் அவங்கள்ட்ட கேட்க முடியல. ஓ, அப்படி என் கதை இல்ல. நீ அங்கதானே வேலை செய்ய, பணம் தந்து உதவுனா என்ன செய்ய? இப்படிப்பட்ட காரியத்துக்கு தராம இவ்வளோ வேற என்னத்துக்கு சேர்த்து வச்சிருக்கியாளோளா? இவ்வளோ நல்லா இருப்பாளோளா?
நமக்கு இப்போ என்ன பண்ண முடியும்? கேட்க தானே முடியும். தாரதும் தராததும் அவங்க இஷ்டம். திரும்ப திரும்ப நம்ம கேட்டு வேலையும் கூட வராண்டான்னு சொன்னால் சாப்பாட்டு வேற ரொம்ப கஷ்டம் ஆகி போகும் பாருங்க.
நீங்க சின்ன சரிதான், வட்டி கேட்டீங்களா பணம் கேட்டு பார்க்க வேண்டியதானே? நாங்க கேட்ட யாருங்களும் அவ்வளவு பணம் தருவணுமா? என்ன தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கு, நான் ரெடி பண்ணி தரேன்னு வட்டியை மாசம் தோறும் கரெக்டா கொடுத்துறாங்க. நீங்க செய்த இந்த உதவியை நாங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டோம்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கேன். இப்போ 2 வாரம் ஆச்சு ஹாஸ்பிட்டல் வந்து. ஒரு கைக்கும் காலுக்கும் நல்ல அடி. எனக்கு தேவைதான். எனக்கு தலைக்கு கொஞ்சம் அகங்காரம் இருந்தது, அது அப்படியே மாறி கிடச்சி. இவ்வளோதான் உண்டு இல்லை மனுஷ வாழ்க்கை. இப்போ நான் ஒன்று படிச்சுக்கிட்டேன் பார்த்துக்க, பணம் இல்லை முக்கியம், மனுஷனுக்கு அன்பு தான் முக்கியம். அப்புறம் அந்த கங்காக்கா இருக்காங்க இல்லை, நான் அவங்கள எவ்வளவோ அவமானப்படுத்தியிருக்கேன். அவங்க தான் ஹாஸ்பிட்டலில் ராவும் பகலும் உறங்காமல் இருந்து என்ன பார்த்துக்கிட்டாங்க. நான் இப்போ தான்டா அவங்கள எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அதுவே போதும்.
எடுக்கல போன் எடுங்க அண்ணா, போன் ஏன் எடுக்கல, போன் எடுங்க அண்ணா, போனை எடண்ணா, போனை எடண்ணா. ஏன்க்கா இன்னைக்கு இல்லை உங்க வீட்டுக்காரர் ஆப்ரேஷன், நீங்க இன்னைக்கும் வேலைக்கு போடுறீங்களா? அந்த அண்ணனும் அந்த அக்காலும் எங்கேயோ பேருக்கு அவ புள்ள தனியா இல்ல இருப்பான். இப்ப இல்ல ஆசுத்திலன்னு வந்திருக்கேன், கூட யாரும் இல்லாட்டா எப்படி? நல்ல ஆளுதான் நீங்க. ஆப்ரேஷன் இவ்வளவு பணம் எல்லாம் கிடைச்சா? பணம் ஒன்றும் கையில கிடைச்ச இல்ல, ஆசுத்தில தாசன்னு தல்லான்னு சொன்னார். தாசுட்டண்டா வட்டிக்கு எடுத்தியா? வட்டி கட்டி தாங்காதே. வேற என்ன செய்யுது, பணத்துக்கு பணம் தான் வேணும். புள்ள வீட்டுல தனியா இருப்பேன், நான் போறேன். போனை எடுங்க தாசண்ணா, இப்ப நான் பாசத்துல பைசா கேட்டேன் என்ன செய்வேன்? எடுங்க தாசண்ணா. கடவுளே, நான் இப்ப பணத்தை என்ன செய்வேன்? எடுங்க தாசண்ணா. என் பிள்ளை வெளியில வந்து நிக்க பார்த்து மெதுவா.
இன்னும் இல்லைக்கா உங்கள் வீட்டுக்காரர் ஆப்ரேஷன், நீங்கள் ஆஸ்பத்திரி போகலையா? எங்கே வந்துருக்குதியா?
ஆசுத்திரி தங்கச்சியை போச்சுன்னு வீட்டுல அப்பா அம்மா இல்ல இல்ல, நீ வீட்டுல தனியா இல்ல இருப்பவன உதவி யாரும் வேண்டாமா?
என்னோட டீ போட்டு தெரியலாக்கா?
போனை எடுங்க தாசண்ணா. ஏன் அண்ணா போன் எடுக்கல? எடுங்க அண்ணா போனை. ஹலோ, ஆ சொல்லுங்க டாக்டர். பணம் கிடைக்கல, ஒரு நாள் ஆப்ரேஷனை மாத்தி வைக்க முடியுமா? நாளை எப்படி எங்களை கொண்டு வந்து கட்டல? ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சிட்டு உங்க சொந்தக்காரங்க 2 பேரும் ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டிட்டாங்க. அப்படியே டாக்டர், ரொம்ப நன்றி.
சொல்லுங்கம்மா, ஆப்ரேஷன் முடிஞ்சில்ல? ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ ரூபா வருதோ மொத்த ரூபாயும் கட்டிடுங்க. அவங்க ஒரு ரூபாயும் கட்ட வேண்டிய வரக்கூடாது. அவங்களா அவங்க ஆஸ்பத்திரி வராமல் நான் இங்கே தனியாக இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கேன் பாருங்க.